இப்போ பாருங்க, நாம் தமிழர் கட்சியோட கூட்டம் முடியுது. கூட்டம் முடியுது. அங்கே என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க உட்கார்ந்த இருக்கையெல்லாம் எடுத்து அவங்கவுங்க அடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி. பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இருந்த இடத்துல அந்த இருக்கைகளை அடுக்கி வச்சுட்டு எவ்வளோ அழகாக கலைகிறாங்கன்னு பாருங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி. சமீபத்தில் ஒரு ஒரு நடிகர் ஒருத்தர் ஒரு மாநாடு நடத்தினாரு. அங்கே நடந்ததை நம்ம பார்த்துருப்போம். இது பாருங்க, இதுதான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ப்பு. எங்கள் அண்ணன் சீமானோட வளர்ப்பு இப்படிதான். அங்கங்கே அந்தந்த இருக்கைகள் எவ்வளோ அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. பாருங்க, எல்லா பகுதியிலையும் எல்லா பகுதியிலையும் பாருங்க, எவ்வளோ அழகாக எவ்வளோ அருமையாக அடுக்கி வச்சிருக்காங்க. இதுதான் அண்ணன் போறாரு பாருங்க.